கீழே விழுந்த தேங்காயை எடுத்துக்கணும். அந்த தேங்காயை சுத்தமாக ஜலம் கொட்டி நன்னா சுத்தமாக அலம்பணும். இதோ இப்போ இந்த காணொலியில் பார்க்குறீங்க பாருங்க, எந்த இடத்துலையும் குப்பை, மண், சேறு இதெல்லாம் ஒட்டின்னு இல்லாத மாதிரி சுத்தமாக அலம்பணும். அந்த மாதிரி அலம்பின பிறகு தேங்காயை செத்த ஆற விடணும். ஆற விடணும்னா கொஞ்சம் உலர விடணும். அந்த மாதிரி உலர விட்டா விட்டு மஞ்சள் பொடியை அந்த மட்டை தேங்காய் நிறக்க, அதாவது மட்டை தேங்காயில் எல்லா இடத்துலையும் படரா மாதிரியா அந்த மஞ்சள் பொடியை தடவணும். இந்த மஞ்சள் பொடி தடவுறது அப்படின்றது எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த மஞ்சள் தடவின தேங்காய்க்கு மேலே மற்ற அலங்காரங்கள்லாம் பண்ணணும். இந்த காணொலியில் அவ மஞ்சள் தடவுறத நீங்கள் பார்க்குறீங்கோ. எல்லா இடத்துலையும் மேல் பக்கம் அந்த முளை வர இடத்துலேருந்து பின்பக்கம் அடிபாகம் வரைக்கும் நன்னா மஞ்சள் நிறைஞ்சி இருக்கா மாதிரி அதில் மஞ்சளை தடவணும். இப்படி அந்த மஞ்சள் பொடியை தடவி விட்டு அதை கொஞ்சம் ஆற விடணும், ஒலர விடணும். அந்த மாதிரி ஒலர விட்ட பிறகு சந்தனம் சேர்க்கணும். சந்தனம் எப்படி சேர்க்கறது அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கலாம். 4 பக்கத்துலேயும் சந்தனம் கை நிறைய எடுத்து சேர்க்கணும். பொட்டு மாதிரி வைக்கிறது அவாவா சிலரோட வழக்கம் இருக்குது. இந்த மாதிரி பொட்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். சாதாரணமாக சந்தனப்படுத்துறது அப்படின்றது தேங்காயில் இப்படி தான் சந்தனப்படுத்தணும் அப்படின்றதையும் தெரியப்படுத்திக்கிறோம். சந்தனத்துக்கு அப்புறமா அக்ஷதை சேர்க்கணும். அந்த சந்தனம் வச்ச இடத்துல அந்த அக்ஷதையை இந்த மாதிரியா கை நிறைய எடுத்து சந்தனத்தின் மேலே அப்பினீங்களான்னா அந்த சந்தனம் அக்ஷதை ஒட்டிக்கும். அப்படி அந்த அக்ஷதை ஒட்டிண்டா விட்டு மேலே ஒரு நூல் கயிறை மஞ்சப்படுத்தி அந்த மஞ்சள் நூலை அந்த மட்டை தேங்காயை ஒரு பிரதட்சிணம் வரா மாதிரியா கட்ட வேண்டியது. கட்டி அதை வஸ்திரம் சமர்ப்பிக்கதா மனசில் நினச்சிக்கோங்க. அப்படி கட்டினா விட்டு இந்த மட்டை தேங்காயை பிரதிஷ்டை பண்ணுறதா கணக்காருது. இதை கையில் வச்சுட்டு நமக்கு என்ன காரியம் ஆகணுமோ அதை மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு அவ ஆற்றுல இருக்கக்கூடிய பெருமாள் ஃபோட்டோ முன்னாடி இந்த மட்டை தேங்காயை வச்சு அவளுக்கு உண்டான பிரார்த்தனையை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். எந்த விதமான பிரார்த்தனையாக இருந்தாலும் இந்த மட்டை தேங்காயில் நிறைவேறும்.